ஆதி சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி என்ன காரணம்னு தெரியல, வியூஸே சரியாக போகல. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதியோட ஃப்ரெண்டு கரெக்டாக வந்து மித்ரா வீட்டுக்கு வராங்க. வந்தோன்னே வாடா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு இந்த பக்கம் வந்து உட்கார சொல்கிறாங்க. உட்காந்தோடனே இந்த பக்கம் சுதாகருக்கும் மித்ரா எல்லார்கிட்டையும் வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. இவன் என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டு மித்ரா, இவன் வந்து நிறைய ரெஸ்டாரண்ட் எல்லாம் ஃபுல்லு இந்தியா ஃபுல்லாக வச்சுருக்கான் அப்படிங்கிறப்ப அப்படியா அப்படின்னு சொல்கிறப்ப இவன் சரி வந்த விஷயத்தை வந்து எனக்கு சுற்றி வளைச்சி பேசலாம் தெரியாது. நான் வந்து அபி வந்து அவங்க காலேஜுக்கு போயிருந்தப்ப எனக்கு அவங்கள வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவங்கள நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் என் லைஃபு. அதனால தான் உங்ககிட்ட வந்து கரெக்டாக பொண்ணு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராகவே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொன்னோன்னே இந்த பக்கம் சுதாகருக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னே தெரியல. ஏன்னா அது உங்கள் ஃப்ரெண்டு திடீர்னு வந்து இப்போ தான் முத முதல்ல பார்க்குறோம், எடுத்த உடனே வந்து இந்த பக்கம் அபியை பொண்ணு கேட்குறாரு அப்படின்னு சொல்கிறப்ப அவன் எப்போவுமே அப்படி தான், எதுவாக இருந்தாலும் வந்து நேருக்கு நேர் முகத்துக்கு நேராக கேட்டுருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நினைக்கிறத விட வந்து அவன் ரொம்ப நல்ல வசதியானவன் தான் அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு வந்து சம்மதமா அப்படிங்கிறப்ப எனக்கு பரிபூர்ண சம்மதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா வந்து ஆதிக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க ஃப்ரெண்டுக்காக வந்து தாராளமாக வந்து பொண்ணு கொடுக்குறதுல எங்களுக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆதி அப்போ தான் சொல்கிறான், என்னடா நான் சொன்னபடியே வந்து அவங்க சம்மதிச்சிருவாங்கன்னு எனக்கு தெரியும், எதுவாக இருந்தாலும் நீ கட்டிக்க போகிற பொண்ணுக்கிட்ட அபிக்கிட்ட வந்து ஒரு வார்த்தை கேட்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப அவகிட்ட கேட்டால் சரியாக வராது என்னமோ அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து மீனா வந்து ஒரு செகண்ட் இருந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து மீனா மாடியிலேருந்து கீழே இறங்கி வராங்க. வந்தோடனே கரெக்டாக வந்து ஆதியோட ஃப்ரெண்டு வந்து கை கொடுத்துட்டு சொல்லுங்கள் அப்படின்னா நான் தான் உங்களை கட்டிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து எடுத்த உடனே வந்து சொல்லிடுறாங்க. உங்களுக்கு பார்த்த மாப்பிள்ளையே நான் தான் அப்படிங்கிறப்ப நான் தான் உங்களை வந்து கட்டிக்க போகிறவன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பார்த்த மாப்பிள்ளையே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதியோட ஃப்ரெண்டு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அபிக்கிட்ட. சார் என்ன இருந்தாலும் மொதல் எடுத்தோடனே வந்து என்கிட்ட வந்து இப்படி காமெடிலாம் பண்ணக்கூடாது, இப்போ தானே நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் ஏங்க சொல்ல போகிறேன், வேணா வந்து உங்கள் அண்ணங்கிட்ட வந்து கேட்டு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லி மித்ரா கிட்டேயும் கேட்டான்னா ஆமாம் அதானே உண்மை அப்படின்னு சொன்னோன்னே இங்கே பாருங்கள் நான் வேறு ஒருத்தரை வந்து விரும்புகிறேன், அதனால் இங்கே பாருங்கள் என்னை வந்து நீங்கள் வந்து மறந்துடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே என்ன இப்படி சொல்லிவிட்டு அபி வந்து கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரில, அவள் சும்மா அப்படி தான் சொல்லிகிட்டு இருப்பா விளையாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஆதியோட ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து சொல்லி சுதாகரும் மித்ராவும் சொல்லி சமாளிச்சிடுறாங்க. நீங்கள் மட்டும் வந்து எடுத்தோன்னே மாப்பிள்ளன்னு சொன்னீங்களா, அதனால் அவள் லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போகிறா அப்படிங்கிற மாதிரி ஓ அப்படியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதிக்கு வந்து ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க, என்ன இது இந்த மாதிரி டே அவசரப்படாத, அந்த பொண்ணு அபி மனசில் வந்து வேறு யாராவது இருக்காங்களா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு பார்த்துக்கலாம், அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிவிட்டு கரெக்டாக வந்து போயிடுறாங்க. போனோன்னே வந்து மனோக்கு ஃபோன் பண்ணி இந்த பக்கம் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி மனோ என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அபிகிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னை வந்து பொண்ணு பார்க்குறதுக்கு இன்றைக்கி வந்து ஒரு மாப்பிள்ளையே வந்துட்டாங்க, ஆதியோட ஃப்ரெண்டு. இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம விஷயத்தை உடனே போய் நான் சொல்லலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஆனால் நான் ஏற்கனவே லவ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டேன், என் பேரை சொன்னியா அப்படின்னு இப்போதைக்கு சொல்லலை, ஆனால் வீட்டுக்கு போனோன்னே நான் சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவசரப்படாத அப்படிங்கிறோம். இதுலெல்லாம் எது எதில் அவசரப்படணுமோ அதிலெல்லாம் வந்து நம்ம சொல்லி தான் ஆகணும். இதெல்லாம் மூடி மறைச்சா வந்து அப்புறம் வந்து கல்யாணத்துக்கு வரைக்கும் போயிடுவாங்க. அதெல்லாம் ஆரம்பத்திலே முளையிலேயே வந்து எல்லாத்தையும் வந்து தடுத்து நிப்பாட்டிடணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிவிட்டு கரெக்டாக இங்கே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே இந்த பக்கம் மனோ வந்து ஒரே யோசனையோடு இருக்காங்க. அந்த சமயம் கரெக்டாக இங்கே பார்த்தா பாரதி வந்து என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியாக இருக்க அப்படின்னு. அக்கா நான் வந்து இந்த அபியை வந்து காதலிக்கிறேன், அவளும் என்னை காதலிக்கிறா அப்படின்னு சொல்கிறப்ப என்னடா இப்படி சொல்கிற அப்படிங்கிறப்ப பாட்டியும் சரி லக்ஷ்மியாவும் சரி இவ்வளோ தானே விடு, அவள் உன்னை வந்து மனசார பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டால விடு, உங்கள் ரெண்டு பேருக்கும் சேர்த்து வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புன்னு பாட்டி அலமேலு பாட்டி வந்து அட்டகாசம் பண்ணிடுறாங்கன்னே சொல்லலாம். என்ன சொல்கிறீங்க அப்படின்னு பாரதி வந்து கேட்டாங்கன்னா, பின்ன என்ன அவங்க ரெண்டு பேரும் பிரிக்க சொல்கிறியா, காதலிக்கிறவங்களை வந்து சேர்த்து வைக்கணும், உங்கள் காதலை வந்து அப்படி தானே வந்து ஆதியையும் ஒன்றையும் சேர்த்து வச்சோம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் இவங்க பேசிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து ஆதி உள்ளே நுழையிறாங்க. யார் காதலை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்கிறப்ப கரெக்டாக வந்து பாட்டி வந்து இல்லைப்பா மனோ ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணுறான், அந்த பொண்ணை வந்து சேர்த்து வைக்கிறதுக்காக தான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப, அப்படியா எந்த பொண்ணாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னு சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமிலே தான்ப்பா, அப்புறம் வார்த்தை மாறக்கூடாதுன்னு பாட்டி வந்து கரெக்டாக வந்து சொன்னோன்னே தாராளமாக அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க ஆதிக்கிட்ட. அப்போ தான் வந்து ஆதிக்கு மனோ யாரை லவ் பண்ணுற அப்படின்னு கேட்குறப்ப வேறு யாரும் கிடையாதுப்பா, அபியை தான் லவ் பண்ணுறான், ரெண்டு பேரும் வந்து இங்கே வந்ததுலேருந்தே ரெண்டு பேரும் காதலிச்சிட்டு இருக்காங்கங்கிற மாதிரி ஆதிக்கிட்ட சொன்னோன்னே, அடப்பாவுமே என் ஃப்ரெண்டு காலையில் தான் வந்து பார்த்து பொண்ணு கேட்டான், அவனுக்கு சரி விடுங்க, ரெண்டு பேரும் விரும்புகிறாங்கங்கும்போது அதை வந்து பிரிக்கிறது வந்து சரியாக வராது, நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் மனோ நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் கல்யாணத்தை வந்து எப்படியாவது சம்மதிக்க வச்சு இந்த சுதாகரையும் சரி மித்ராவையும் நான் கல்யாணத்தை நடத்தி வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்ன பாரதி சொல்கிறீங்க, உங்கள் தம்பி வந்து ஆசைப்பட்டு பிடிச்சிருக்குன்னு ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, காதலை சேர்த்து வைக்க வேண்டியது இந்த ஆதி எப்போவுமே சப்போர்ட் தான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் பாட்டி வந்து அதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் அழகரை பற்றி நினைக்கிறாங்க. அதோட முடியுது.